கச்சத்தீவு பிரச்சனை இப்போ இரண்டு மூன்று நாட்களாக ரொம்பவுமே பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே பிரபல்யமான கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது, தமிழ்நாட்டிலேயே புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு மாநாடுகள் தான் நடந்திருக்கு. இதுல இரண்டாவது மாநாடு மதுரையில கடந்த வாரம் நடைபெற்றது. இந்த மேடையில தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி சார்பாக நடைபெற்ற இரண்டாவது மாநாட்டுல ஒரு தகவலை சொல்றாரு. அதாவது கச்சத்தீவை எப்படியாவது மீட்டு தந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மேடை பேச்சு. இந்த ஒரு மேடை பேச்சுக்காக இலங்கை அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் அவரு எதிர்ப்பு கண்டனங்களை தெரிவிக்கிறாரு. இலங்கையினுடைய ஜனாதிபதி நேற்றைய தினம் கச்சத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்க பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கலந்துரையாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வெளியிடுறாரு. அதாவது இந்த கச்சத்தீவை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, இந்த கச்சத்தீவை யாருக்காகவும் நாங்க விட்டு கொடுக்க போறது இல்ல, இந்த கச்சத்தீவை நாங்க பாதுகாத்தே ஆகுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இத்தனை விடயங்களும் நடைபெற்றது. தமிழ்நாட்டுல முதலாவது தேர்தலை கூட சந்திக்காத ஒரு புதிய கட்சியினுடைய தலைவர் சொன்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு என்ன அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம். இப்படி ஒரு பெரிய இந்த ஒரு அரசாங்கமே வந்து எதிர்ப்பு கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் இருந்திருக்கு. யாருமே அந்த விஷயத்தை சொன்ன தளபதி விஜய் அவர்கள் கூட இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. இத்தனைக்கும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்களுக்கு உலகளாவிய ரீதியில அதிக அளவிலான ரசிகர்கள் இருக்காங்க. அப்படித்தான் இலங்கையிலையும் பல ரசிகர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தளபதி விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அவர்களுடைய ரசிகர்கள் அந்த தளபதி விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் விரைவாக அந்த ரசிகர்களுக்கு சென்றடையக்கூடியதா இருக்கும். அப்படிதான் இந்த ஒரு விஷயமும் இலங்கையில வாழக்கூடிய அரசியல் பிரமுகர்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், அனைவருக்குமே விரைவாக சென்றடைந்தது. இதனூடாக ஏற்பட்ட ஒரு தாக்கம் தானே தவிர இந்திய அரசு வந்து இது தொடர்புல எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. இலங்கை அரசு மட்டும்தான் இது தொடர்புல கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திய அரசு கச்சத்தீவு அப்படிங்கிறது இலங்கைக்கு சொந்தமானது தான், கச்சத்தீவுல இலங்கைக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி இந்திய அரசே வந்து சொல்லியிருக்காங்க, பிரகடனப்படுத்தியிருக்காங்க. எனவே இது தொடர்பான எந்த ஒரு செய்திகள் வெளிவந்தாலும் உடனுக்குடன் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.